ஈ எறும்பு நரிநாய் கணம் கழுகு காக்கமும்ப உடலே சுமந்து இது ஏல்வதன் மதமே மொழிந்து மத உம்பல் போலே.
மதமே மொழிந்து
ஏதும் என்ற நிடகோல் ஏனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்ற சில ஏதனங்கள் கன்னிவாகு சிந்தை வச்சனங்கள் பேசி.
ஏதும் என்ற நிடகோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்ற சில ஏதனங்கள் கனிவாதி சிந்தை வசனங்கள் பேசி.
சீத தொங்கல் அழகாணிந்து மணம் வீச மங்கையர்கள் பாழ் பெங்கவரி சீர கொம்பு குழலூத தண்டிகையில் அந்த மாக.
சீத தொங்க அழகாணிந்து மணம் வீச மங்கையர்களாட வெங்கவரி சீர கொம்பு குழலூத தண்டிகையில் அந்த
சேர்தனும் பெரிய வாழ்வு குண்டுழல் ஆசை வென்றிட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை கண்டுள்ளது பாத தொண்டன அன்பு தர முருக.
சேகனம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வந்திட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை கண்டுனது பாத தொண்டன் என அன்பு தாய் முருக சூடிருந்த இடமே இரு
ஜோதியந்த பிரமா புரந்தரனு
ஆதியந்த முதல் தேவரும் தொழுது சோழமந்து நடமாடும் எந்த முதல் அன்பு
மாதி கொள் அருணமான செங்கை அயிலேவி அண்ட குடியேற இந்திரியர்கள் மாத சிந்தை களி கூற நின்று நடங்கொள்வே.
வாச கும்பதனமானை இணை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய
வந்து வாலி கொண்ட புறமே அமர்ந்து வள தம்பிரானே முருகா
சேகனம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வந்திட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை
உனது பாத தொண்டன் என அன்பு காய் முருக வாலி கொண்ட புறமே அமர்ந்து வள தம்பிரானே.
ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, வளமொன்று பரங்கிரி வந்துரை பெருமாளே, செந்தி நகர நினிதே மறை வளர் பெருமாளே, பழனிமலை விற்றருளும் சுவாமி மலை பெருமாளே, மனித்தர் பக்த தமக்கு எளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, ஜனித்த புத்திரரில் சிறியோனே, திருத்தணிப்பதியில் அமர் பெருமாளே சண்முக. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் வாரி ரெண்டு விழியோனே, சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேல, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே சண்முக. அடியார் கேளிய பெருமாளே, அறவும் நிறவும் அயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே சண்முக. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே, அடியவர் இச்சையில் எவை எவையுற்றன அவை தருவித்தருள் பெருமாளே முருகா. சகல துக்கமும் வர சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திடவும் அருள்வாயே முருக சண்முக. என் சொல் விசாக கிருபாகர உயர் கருணை புரியும் இன்பக்கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பைத் தருவாயே முருக. அவமாயை கொண்டு சண்முக நின் செயலே விரும்பி உளம் இணையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும் முருக சண்முக. முருகா உன்னை சிந்திக்கிறேன் என்று சேவிக்கிறேன், நின் தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன் ஒன்றும் வாழ்த்துகிறேன். மயில் வாகனா பொய்யை நிந்திக்கிறேன் உண்மை சாதிக்கிறேன், இந்த புத்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் பொக்குதற்கே முருகா உன்னை சிந்திக்கிறேன். சீரல் அசதல் வினைகாரன் முறைமையிலே தீமை புரி கபடி பவனோயே தேடு பரிசி கனநீதி நெறிமுறைமை சீர்மை சிறிது மிலி முருகா.
எவரோடும் கூறுமொழியது பொய்யான கொடுமையுள கோளன் அறிவிலி உன் அடிபேடா கூளன் எனினும் என்னை நீ உன் அடியாரோடு கூடும் வகைமையருள் புரிவாயே சண்முக. கூளன் எனினும் உன் அடிவேடா கூளன் எனினும் என்னை நீ உன் அடியாரோடு ஒன்றாக என்று பெய்வேனோ சண்முக முருக. இந்த சடமுடன் உயர்நிலை பெற நளினம் பொற்கடலினைகளில் மறுமலர் கொடு என் சித்தமும் மனமும் உருகி நல் சுருதியுடனே முறையோடே சந்தித்து அரகர சிவசிவா சரணம் சரணம் என கும்பிட்டு உன் இணையடியவையன் தலைமிசை தங்க புலகிதமிழ இருவிழி புனல் குதிப்பாய சம்பை கொடியிடை விபுதையின் அழகு முன்னந்த திருநடமிடும் சரண பொற்பாத அழகுரு சந்தச் சபைதனில் இந்த சந்தச் சபைதனில் எமதுளம் உருகவும் வருவாயே முருக சண்முக. ஆன பயபக்தி வழிபாடு பெரு முக்தி அதுவாக நிகழ் பக்தஜன வாரக்காரனே எமதுளம் உருகவும் வருவாயே. ஆரமதுரித்த கனி காரண முதல் தமையனாருடன் உனக்கை பரி தீமைக்காரனே இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும் முருகா. ஆணவ அழுக்கடையும் ஆவியை விளக்கி அனுபூதி அடைவித்ததொரு பார்வைக்காரனே என் அகந்தை தவிர்ந்திடாதோ சண்முக. யான் எனதனச்சரும் ஈன சமயத்தவரும் யாரும் உணர்தற்கரிய நேர்மைக்காரனே. ஏழையின் இரட்டை வினையாயதொருடற்சிறையிராமல் விழித்ததொரு நேர்மைக்காரனே முருகா. முருகா கந்தா சண்முகா ஷடாட்சரா சரவணபவா முருகா.
தென்பரங்கிரி வேலவாய் சீரலை வாழ் முருகா பழனி வாழ் குமரனே சுவாமிநாதா திருத்தணிகேசா குன்றுதோராடும் குமர சோலைமலை அரசே நீ வாழி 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 என நித்தம் மறவாது பரவில் சரணவாரிதம் அளிக்கும் உபகாரக்காரனே உன் அபிநவ பத்மபாதமும் தரமயில் மீதினில் வருவேணும் முருகா ஷண்முகா முருகா சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் முருகா குமரா சரணம் சரணமென அருள் பாடி ஆடி மொழி குளற அழுது தொழுது உருகும் அவர் விழியருவி முழுகது முழுகுவதுமான உன் அபிநவ பத்மபாதம் மறவேனே முருக. கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கனதன மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகவும் மயில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிர அரற்று கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்மபாதமும் மறவேனே முருகா. கவலை மனத்தனாகிலும் உன் அபிநவ பத்மபாதமும் மறவேனே. எந்த விடமும் படரும் எந்த இகழ்வும் பழியும் எந்த வழுவும் பிணியும் எந்த இகலும் கொடிய எந்த வசியும் சிறிதும் அணுகாமலே எந்த இரவும் தனிமை எந்த வழியும் புகுத எந்த முகமும் புகழும் எந்த இசையும் தமிழும் எந்த மொழியும் பெருமை சிதறாமலே முருகா வந்தனை புரிந்து சரணம் நம்புதல் புரிந்து அருள் வந்து அனுதினமும் நெஞ்சில் நினைவின்படி அருள் பெற என் நெஞ்சில் நினைவின் உகந்து அருள் பெறுவதென்று நெடுவலை வீசியே வஞ்சவிழி சண்டன் உருகின்ற பொழுது குமரா முருகா சண்முகா சரவணா என நன்கு அறையவும் தெளிவு தந்து என் உயிர் வருந்து பயமும் தவிர அஞ்சலன மயில் மேல் நீ வர வேணுமே முருகா. அந்தகன் வரும் தினம் அஞ்சலன மயில் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயே முருகா. தமர குரங்களும் காரிருட்பிழம்பு மெழுகியங்கவும் பார்வையிற் கொழுந்து தழலுமை கண்களும் காளமொத்த கொம்பு முள கடக்கடமாமேல் தனிவரும் அந்தகன் பாசம் விட்டு எறிந்து அடவரும் என்று சிந்தா குலத்திருந்து தமரழ மைந்தரும் சோகமுற்று இறங்கு மரண பக்குவமானாள். உன் கமல முகங்களும் கோமளத்திலங்கு நகையும் நடுங்கண்ணும் காதினிற் துலங்கு கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் அடச்சுடர் வேலும் கடிதுலகங்கனும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்க அலங்கார பொச்சதங்கை தழலொலி தண்டயம் காலம் ஒக்க வந்து வரமெனக்கு அருள் கூர்வாய் முருகா. மரண பக்குவமானாய் வந்து எனக்கு அருள் கூர்வாய் முருகா. முருகா. சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலஞ்சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சமயிலேர் திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்று அசைந்து உகந்து வந்து கிருபையோடே என் சிந்தையம் குலும் முருகா என் கிருபையோடே என் சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என மொழிய வருவாயே ஷண்முகா. என் சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து செம்பதம் பணிந்து எற மொழிவாயே முருகா. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசவன் ஐயாயுதபாணி நல் துளப மாலையை மார்பணி மாயவன் மருகோனி கரிவாம்பரி தேர்த்திரள் சேனையுடனாம் துரியோதனாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதமதிலேகி கனபாண்டவர் தேர்த்தனிவே எழுபறி தூண்டிய சாரதி மாயவன் மருக உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன் மையுருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகின்ற பச்சையுமையணன் உயர் சார்ங்க சக்கரகரதலன் உயர் சார்ங்க சக்கரகரதலன் மருக அருணர் கோடியினால் ஒளி வீசிய தருண வான்முகமேனியனே அரண்ணையும் நாயகி பாலகனே கலை நிறை கலையோ கசடனை போதமிலேனை மூடனை அறிவிலேனை அளவு மேருள் கருணை வாரிதியே கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே இந்த மூடனை அளவு மேருள் கருணை வாரிதியே கருணை வாரிதியே. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் முருகா. சிவமா திருப்புகழை எனும் நாவினிற் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாய். உன் தண்டையணி பாதம் என் தலைவிசை அணி அழுது அழுது உனது அருள் விரும்பி முருகா உன் இனிய திருப்புகழ் விளம்ப அருள் தாராய் சண்முகா. உன் இனிய திருப்புகழ் விளம்ப அருள் தாராய். என் செயல் அழிந்து அழிந்து அழிய சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய உன் தண்டையணி பாதம் என் தலைவிசை அணிந்து அழுது அழுது உனது அருள் விரும்பி உனது இனிய திருப்புகழ் விளம்ப அருள் தாராய் முருக சண்முக.
இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் முருகா உன் இளமையும் அழகு புனை ஈராறு தொல் நிறையும் அருமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமெனப் பற்றும் பேரேன் மிகை உன் விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் தருவாயே. ஏ கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவின்னாறு புயத்தினுலாவி விளையாடி களி கூறும் உனை துணை தேடும் அடியேனை சுகப்பட வேவை. இது உனக்கு கடனாகும் அப்பா, இது உனக்கு கனமாகும் முருகோனே. பல காலம் உனைத் தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீதில் துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணிமேவும் சிவலோகமெனப் பரிவேல் பவரோக வைத்தியநாத பெருமாளே. பவரோக வைத்தியநாத பெருமாளே. சீரான கோலகாலனோமணி மாதாபிஷேக பாரதி குருத தேவாதி தேவ சேவை செய்யும் முகமத சீராடி வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் மணிகளை சீராக மோதும் நீப பரிமலை இருக்க ஆராத காதல் வேடல் மணிகள் ஜீவூதபூர்வராரி மடவர்கள் ஆதாரபூதமாக வலம் இடம் முறை வாழ்வும் ஆராயும் நீதிவேலும் மயிலும் விஞ்ஞானாபிராம தாப வடிவம் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும் முருக. ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும் முருக. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடிய எங்கனேனன் வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. எங்கள் பிழையே பொறுத்து உன்னிருத்தாளிலுற்ற பெருவாழ்வு பெற்றருள்வாயே. எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து உன்னிருத்தாளிலுற்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாய்.